kamal தன்னுடைய ஆரம்ப காலங்களிலேயே 16 வயதிலேயே சிகப்பு ரோஜாக்கள், சிப்பிக்குள் முத்து இந்த மாதிரியான வித்தியாசமான படங்களையும் வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் நடிச்சிட்டு இருந்தார் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் படு பயங்கர மசாலா படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். காக்கி சட்டை, சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதேன்னு அது ஒரு லிஸ்ட்டு. ஆனால் இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா தன்னால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன நகைச்சுவை படங்கள் பண்ணுவார். இந்த எல்லாம் இன்பமயம் இந்த மாதிரியான படங்கள். ஆனால் நாயகனுக்கு அப்புறம் தான் அவர் முழு வீச்சில் முழு நீள காமெடி படங்கள் பண்ணணும் அப்படின்னு முடிவுக்கிறாரு. ஒரு பக்கம் நாயகன், சத்யா, குணா, மகாநதினு சீரியஸான படங்கள் பண்ணணும். இன்னொரு பக்கம் மைக்கேல் மதன காமராஜன் அப்படின்னு அந்த டைப்பில் முழு நீள காமெடி படங்கள் பண்ணணும்னு கிரேசி மோகன் நாடகத்தில் இருந்தவரை வந்து சினிமா கூட்டு வந்தார். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேர் காம்போ சேர்ந்து படைத்த சாதனைகள் ஏராளம். அதாவது மைக்கேல் மதன காமராஜன்லாம் ஆரம்பித்து அதுக்கு முன்னாடி அபூர்வ சகோதரர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் மதன காமராஜன், அப்புறம் சிங்காரவேலன், இன்னும் நிறைய படங்கள் அந்த லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன் மறைந்து விட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா kamal காமெடி படங்களில் நடிக்கவே இல்லை. அவரும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சீரீஸ் படம் நடிச்சிட்டு இருந்தார், அரசியலுக்கு வந்தார். விக்ரம் மாதிரியான கரம் மசாலா படங்களையும் இப்போ நடிக்க ஆரம்பிச்சார். ஸோ இப்படி ஒரு சூழ்நிலையில தான் இந்த thug life படத்தோட ஆடியோ லான்ச்சில் நம்ம நாசர், கமலுக்கு பிடித்தமான ஒரு நடிகர், அவர் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சார். சார் நீங்கள் காமெடி படங்கள் பண்ணி ரொம்ப நாளாச்சே சார் அப்படின்னு. ஸோ கமலர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் பேச வரும்போது மிக முக்கியமான விஷயத்தை சொன்னார். நிச்சயமாக நாசர் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம வந்து காமெடி படமும் பண்ணுவோம், எல்லாமே இங்கே சாத்தியம்தான் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தையும் சொன்னார். ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா கமலோட காமெடி படங்களுக்குன்னே ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வை சண்முகி, தெனாலி, பஞ்சதந்திரம் இந்த மாதிரி ரசிகர்கள்லாம் வந்து ரொம்பவே பூரிச்சு போயிட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், kamal நாசர் கோரிக்கையை ஏற்று உண்மையாலுமே காமெடி படங்கள் பண்ணுறாரா இல்லை விக்ரம் மாதிரியான மசாலா படங்களில் மட்டுமே இனி கவனம் செலுத்த போறாரா அப்படின்னு.